வாங்க கண்ணுங்களா, ஈஸியான படிக்கோலம். புதுசாக கோலம் போடுறவங்களுக்கெல்லாம் பிகினர்ஸ்க்கெல்லாம் ஏற்ற மாதிரி கோலம் தான் இது. புதுசாக கோலம் போட பழகுறீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியான படிக்கோலத்தையெல்லாம் போட தொடங்குனீங்கன்னா ஈஸியாக கோலம் பழகிடலாம். மேலேயும் கீழேயும் ரெண்டு சதுரம், அதாவது ஸ்கொயர் மாதிரி போட்டு அது ரெண்டு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி போட்டுட்டு மேலே இருக்கிற சதுரத்துக்குள்ளேயும் ரெண்டு சைடும் ஒரு 5 5 லைன் வர மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதில் மேலே ஒரு லோட்டஸோட நடுவில் இருக்கிற பெட்டல்ஸ் மாதிரி போட்டுட்டு சைடில் இந்த மாதிரி அந்த சதுரத்துக்குள்ள இருக்கிற லைனில் கொண்டு போய் ஜாயின் பண்ணுற மாதிரி வளைச்சி வளைச்சி கொண்டு போய் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்க்கிற மாதிரி அப்படியே சேர்த்து விட்டுடலாம். இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி கொண்டு வந்து சேர்த்துக்குங்க. இதே மாதிரி கீழேயும் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா வாசலுக்கும் அழகாக இருக்கும். சேம் டைம் போகிறவங்கெல்லாம் கூட திரும்பி பார்த்துட்டு போவாங்க. ரோட்டில் நடந்து போகிறவங்கெல்லாம் கூட கோலம் அழகாக இருக்கேன்ட்டு கண்டிப்பாக ஒரு முறையாவது திரும்பி பார்த்து போவாங்க. அந்த மாதிரி ஒரு நீட்டான கோலம்தான். இப்போ சைடில் இந்த உள்ளே இருக்கிற லைனை ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த ரெண்டு சதுரத்துக்கும் சேர்ந்த மாதிரி இப்படி வளைச்சி வளைச்சி கொண்டு போய் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இது மேலே லோட்டஸ் தான், அதே மாதிரி தான் நம்ம எப்படி மேலேயும் கீழேயும் போட்டோமோ அதே மாதிரி சைட்லேயும் இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி இந்த சைடும் போட்டு விட்டுட்டு நீங்கள் இந்த லோட்டஸ்க்கு நடுவில் சின்னதாக ஒரு பூ டிசைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூ டிசைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி சைட்லேயும் இது ரெண்டும் சேர்கிற இடத்துல பக்கத்தில் பக்கத்தில் வர்றதால இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் மாதிரி வருது இல்லைங்களா, அதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பூ டிசைன் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பூ டிசைன் இந்த மேலே லோட்டஸ்க்கு மேலே ஒரு 4 பெட்டல்ஸ் வர மாதிரி டிசைனும் இந்த சைடில் 3 பெட்டல்ஸ் வர மாதிரி டிசைன் போடுறேன். இதை வந்து நான் அந்த ஒயிட் கோலப்பொடியை வச்சு ஃபில் பண்ணுறேன். நீங்கள் இது கலர் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா அவ்வளோதான். நான் போடுற கோலம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.